இலங்கை மக்களுக்கு முக்கிய தகவல். தேசிய அடையாள அட்டையின் ஏற்படவுள்ள மாற்றம். வாகன சாரதிகளுக்கான முக்கிய அறிவுறுத்தல். இணையத்தில் பரவியுள்ள போலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் குழு. பாடசாலை கல்வியை இழந்த மாணவனை நெகிழ வைத்த போலீஸ் அதிகாரிகள். வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ள உலக பணக்காரர்கள் எண்ணிக்கை. திருமணத்தின் மூலம் கின்னஸ் சாதனை படைத்த ஜோடி. நாட்டில் அரசியல் வன்முறை மீண்டும் ஏற்படும், முன்னாள் போலீஸ் அதிபர் எச்சரிக்கை. விமான நிலையத்தில் குறிவைக்கப்படும் இலங்கை பெண்கள் மற்றுமொரு மோசடி அம்பலம். பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் என ஆட்கள் பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. முதன்முறையாக அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் இந்த அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சப்புதந்திரி தெரிவித்துள்ளார். அதற்கமைய தற்போதைய நிலையில் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டுமே வழங்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களும் ஒரு வருடத்திற்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையை இழந்தவர்களுக்கு வழமை போன்று இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அடையாள அட்டை வழங்கப்படும். ஒருநாள் சேவை அல்லது பொதுச் சேவைகளின் கீழ் ஆட்கள் பதிவு திணைக்களத்தில் இதனை பெறலாம். புதிய இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டையை வழங்குவது தேசிய தரவு முறைமை தயாரிப்பு வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். கொஹுவல சந்தியில் மேம்பாலம் நிர்மாணிக்கப்படவுள்ள நிலையில் நாளை முதல் அவ்வீதியின் போக்குவரத்தை மட்டுப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான நிர்மாணப் பணிகள் 2 மாத காலத்திற்கு மேற்கொள்ளப்படவுள்ளது. இக்கால பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கொஹுவல பாலத்தை நோக்கி பயணிக்கும் கனரக வாகனங்கள் அப்பகுதியினூடாக பயணிப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 119 பேரை ஏமாற்றி 41 கோடி ரூபாவுக்கு அதிகமான மோசடி செய்ததாக கூறப்படும் போலி வேலைவாய்ப்பு முகவர்கள் குழு ஒன்று இணையத்தில் பரவியுள்ளதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நீர்கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய கட்டளை தளபதி பிரதான போலீஸ் பரிசோதகர் ரோகண முனசிங்க தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணையின் போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இணையத்தில் முகநூல் மூலம் அடையாளம் காணப்பட்ட போலி வேலைவாய்ப்பு முகவர்கள் ஐரோப்பா, Australia, Japan, Italy, New Zealand, France போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக உறுதியளித்து இவ்வாறு பணத்தை பெற்றுக் கொண்டதாக கூறப்படுகிறது.
இந்த போலி வேலை முகவர்கள் பலரை ஏமாற்றி பணம் பறித்து தற்காலிக விசா தயாரித்து இந்தியா, சிங்கப்பூர், துபாய் ஆகிய நாடுகளுக்கு அழைத்துச் சென்று அவர்களை வழியில் விட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாத்தறையில் 5ஆம் வகுப்பில் பாடசாலை கல்வியை நிறுத்திய மாணவன் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் மேற்கொண்ட செயல் நெகிழ வைத்துள்ளது. மிதிகம போலீசாரின் தலையீட்டினால் மாணவனின் பாடசாலை கனவு மீண்டும் நிஜமாகியுள்ளது. 3 பிள்ளைகளை கொண்ட பிரியந்த மற்றும் மனைவி ரசிலா லக்ஷானி ஆகியோரின் இரண்டாவது மகன் மலிந்துவுக்கு மீண்டும் பாடசாலை செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. மாத்தறை மிதிகமவில் வசிக்கும் மலிந்துவின் குடும்பம் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் நிரந்தர வீடு கூட இல்லாததால் மிகவும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டது. மலிந்துவின் பாடசாலை கல்வி 5ஆம் வகுப்போடு நின்று போனது. பொருளாதார நெருக்கடி காரணமாக மலிந்துவை பாடசாலைக்கு அனுப்ப முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலும் மலிந்துவின் பெற்றோர் அவரை பாடசாலையில் சேர்க்க முயன்றனர். அந்த முயற்சி வெற்றியடைந்தாலும் வகுப்பில் சேர்ப்பதற்கு ஏனைய செலவுகளுக்கு பணம் இல்லாததால் அந்த வாய்ப்பு மீண்டும் தவறவிட்டது. உலகில் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவில் பணக்காரர்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட முதல் ஆய்வுக்கு பிறகு நடத்தப்பட்ட தற்போதைய ஆய்வில் பணக்காரர்களின் மொத்த சொத்து மதிப்பு 4.7% உயர்ந்து 86.8 டிரில்லியன் ஆகியுள்ளதாகவும் வேர்ல்ட் வெல்த் ரிப்போர்ட் எனும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜெர்மனியில் பொருளாதார வளர்ச்சி வீதம் சராசரிக்கு கீழே இருந்தும் பணக்காரர்களின் சொத்து 2.2% அதிகரித்துள்ளதாக ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு 6.28 டிரில்லியன் டாலர்களாகும். 7.431 மில்லியன் டாலர்களுடன் அமெரிக்கா முதலிடத்திலும் 3.777 மில்லியன் டாலர்களுடன் ஜப்பான் இரண்டாவது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலைச் சேர்ந்த பவ்லோ கேப்ரியல் டி சில்வா கட்யூசா லீ ஹோஷினோ ஜோடி உலகின் மிகவும் குள்ளமான ஜோடி என பெயர் பெற்றவர்கள். இவர்கள் இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்து கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளனர். பவுலோவின் உயரம் 90.28 சென்டிமீட்டர் ஆகும். கட்யூசாவின் உயரம் 91.13 சென்டிமீட்டர் ஆகும். இருவருமே எலும்பு வளர்ச்சி குறைபாடு கொண்டவர்கள். இந்த நிலையில் சமூக வலைதளம் மூலம் நட்பான இவர்கள் 2006ஆம் ஆண்டு சந்தித்துள்ளனர். அதன் பிறகு 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு முறை சந்தித்து பேசிய அவர்கள் தற்போது திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் உலகின் மிகவும் குள்ளமான ஜோடி என இவர்களை கின்னஸ் சாதனை அமைப்பு அங்கீகரித்துள்ளது. தங்களின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டது. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் பகிரப்பட்ட நிலையில் பயனர்கள் பலரும் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் வன்முறை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அரசியல் குழுக்கள் எதிர்காலத்தில் அவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காது என எதிர்பார்க்க முடியாது என முன்னாள் போலீஸ் மா அதிபர் சந்திரா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர்கள், பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட ஓய்வு பெற்ற போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் இணைந்து இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தினார்.
1971ஆம் ஆண்டு கிளர்ச்சிக்கு பின்னர் அரசாங்கம் புனர்வாழ்வு திட்டங்களை பெருமளவுக்கு முன்னெடுத்தது. எனினும் கிளர்ச்சி அத்தோடு முடிவடையும் என அனைவரும் நம்பினாலும் துரதிருஷ்டவசமாக 1989ஆம் ஆண்டு நாட்டில் உயிர்களையும் உடைமைகளையும் அழித்தொழிக்கும் வன்முறைகள் மீண்டும் இடம்பெற்றதாக பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையிலெல்லாம் முடிந்துவிட்டதாக நினைத்த போது துரதிருஷ்டவசமாக 2022 மே 9ஆம் தேதியன்று ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவால் ஒரே இரவில் 91 வீடுகள் அழிக்கப்பட்டன. எனவே இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்திலும் நடக்காதா என்று சந்திரா பெர்னாண்டோ கேள்வி எழுப்பியுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு நாணயங்களை கொள்வனவு செய்து பரிமாற்றம் செய்யும் மோசடி கும்பல் ஒன்று தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட நாணய மாற்று நிறுவனங்கள் மாத்திரமே வெளிநாட்டு நாணயத்தை கொள்வனவு செய்தல், விற்பனை செய்தல் மற்றும் பரிமாற்றம் செய்ய அனுமதிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் பிரதான விமான நிலையத்தில் வெளிநாட்டு நாணயங்களை சட்டவிரோதமான முறையில் கொள்வனவு செய்யும் குழு ஒன்று தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலையத்தில் தயக்கமின்றி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவர்களிடமிருந்து வெளிநாட்டு கரன்சிகளை கும்பல் ஒன்று வாங்குகின்றமையும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கிலிருந்து வரும் இலங்கை பெண்களை இந்த மோசடி கும்பலின் பிரதான இலக்கு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டின் வங்கி கட்டமைப்பு, அந்நிய செலவாணி கையிருப்பு என்பன பாதிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.